நேற்று வந்து பாப்பா நாற்பத்தி மூணு நூற்றம்பது கிராம் இருந்துச்சு. இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றம்பது கிராம், எண்ணூறு கிராம் குறைஞ்சிருக்கு. எப்பவும் போல் பாப்பாவுக்கு காலையில் வெண்பூசணி ஜூஸ் கொடுத்தாச்சு. இது வந்து ராகி. பாப்பாவுக்கு தான் காலையில் சாப்பாடு. எப்பவும் போல் பாப்பாவுக்கு வெண்பூசணி ஜூஸ் காலையில் கொடுத்தாச்சு. இது ராகியோடைய சேமியா. இதுதான் இன்றைக்கி காலைல சாப்பாடு பாப்பாவுக்கு. ராகி சேமியாவும் தேங்காய் சட்னியும். இது மதியானத்துக்கு என்னோடய சாப்பாடு. முட்டைக்கோஸ் பொரியல், சாம்பார், வெள்ளை பூசணிக்காய், ஒரு முட்டை, சிறுகீரை, காலையில் வச்ச ராகி உப்புமா கொஞ்சம் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் சோறு, முட்டைக்கோசு, வெண்பூசணி காய், கீரை, சிறுகீரை, ஒரு முட்டை. நைட்டு பாப்பாவுக்கு வந்து ரெண்டு தோசை பாரம்பரிய அரிசியில் செஞ்சது, கொஞ்சம் சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி டயட் நல்லபடியாக முடிச்சிருச்சு. நாளைக்கு டயட்டில் பார்க்கலாம்.